பனிரெண்டு ராசிகளில் முதல் ராசியான மேஷராசியில் சூரியன் நுழையும் காலத்தை தான் சித்திரை வருட பிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இல்லம் தோறும் கொண்டாடப்படும் தமிழ் புத்தாண்டன்று கை நீட்டம் கொடுப்பது வழக்கம். சித்திரை வந்தாலே கோடி நன்மை நம்மை தேடி வரும் என்ற எண்ணமும் வந்துவிடுகிறது. அதனால்தான் ஆதி காலத்திலிருந்தே கை நீட்டம் கொடுத்து வருகிறார்கள். புத்தாண்டன்று காலையில் பெரியவர்கள் காலில் சிறியவர்கள் விட பெரியவர்களும் அவர்களை ஆசீர்வாதம் செய்து பணம் கொடுப்பதை தான் கை நீட்டம் என்று சொல்லுகிறோம். உற்றார் உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் இருப்போர் என கலெக்ஷன் அதிகரித்துக் கொண்டே செல்லும். குழந்தைகளுக்கு இது ஒரு கொண்டாட்டம் என்றே சொல்லலாம். கோவில்களில் சுவாமி தரிசனத்திற்கு வரும் பக்தர்களுக்கும் கை நீட்டம் கொடுக்கிறார்கள். ஆண்டு முழுவதும் செல்வம் நம்மை தேடி வர கோவிலிலிருந்து கை நீட்டம் வாங்க வேண்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கோவில்களில் புத்தாண்டன்று பிரசாதமாக கை நீட்டத்தை கொடுக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் வரிசையில் நின்று கை நீட்டம் வாங்குவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவில், திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோவில் என்று பல கோவில்களிலிருந்து கை நீட்டம் வாங்கினால் பாக்கியம் தேடி வரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தங்கள் வசதிக்கேற்ப கை நீட்டம் கொடுக்கும் பணத்தின் அளவு மாறுபடும். காசு பணம் பரிமாறி கொண்டாடும் போது புத்தாண்டும் சிறக்கிறது. அதிகாலை எழுந்ததும் அந்த ஆண்டு முழுவதும் செழிப்பாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கை நீட்டம் வாங்க மனம் துடிக்கிறது. மகாலட்சுமி வீட்டிற்கு வர கை நீட்டம் வாங்க வேண்டும், அந்த நாள் முழுக்க மங்களகரமாகவே இருக்க வேண்டும் என்பதற்காக கை நீட்டம் என்ற வழக்கத்தை வைத்திருக்கிறார்கள். தனவரவு அதிகரிக்க கை நீட்டம் வாங்க வேண்டும் என நினைக்கிறார்கள். நன்றி.